அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் பதிவு 2026ஆம் ஆண்டு நமக்கு புத்துணர்ச்சியா இருக்க நாம என்னெல்லாம் வந்துட்டு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற அப்டேட்ஸ் எல்லாம் முழுமையா புரியும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க நாம அனைவரும் ஆவலாவா வந்து காத்திருக்கிறோம். ஆனா அதற்கு முன்பு 2025ஆம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பதும் மிகவும் முக்கியமானதாகும். இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். இதனால் வந்து நமக்கு பிறக்க போகின்ற புதிய ஆண்டில் இன்னும் அவைகள் வந்து நமக்கு சிறப்பாக நடப்பதற்கு வழிவகுக்கும். 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ இல்லைன்னா எதுவும் இல்லாதமாக பார்த்து வந்து நம்ம வாங்கி வீட்டில் வைக்கணும். மகாலட்சுமி, வாராகி அம்மன் படத்துடன் இருக்கும் காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது ரொம்பவும் நல்லது. இது தவிர புத்தாண்டு நாளன்று நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் வரப்போகும் ஆண்டு சூப்பரான ஒரு ஆண்டாக நமக்கு அமையும் என்பதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டோ தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்க போகும் புதிய ஆண்டு சூப்பராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலாவது நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பது உண்டு. ஆண்டு முழுவதும் நல்ல படிப்படியாக அமைய புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமையும். புத்தாண்டு அன்று எப்படியும் காலையில எழுந்த உடனேயே குளித்து விடுவோம். அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கின்ற நீர்ல இந்த மூன்று முக்கியமான பொருள்களை சேர்ப்பது மிகவும் நல்லது. அந்த தண்ணீர்ல முதலில் சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு வந்து நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் இதையெல்லாம் வந்துட்டு அகற்றிவிடும். அடுத்ததாக சிறிது மஞ்சள் தூளை அதில் சேர்க்க வேண்டும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களங்களை வந்துட்டு நிறைய செய்யும். மூன்றாவது சிறிது சுத்தமான பாலை வந்து சேர்க்க வேண்டும். அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது. இவை மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சமானவை என்பதால் இவற்றை நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு நிறைந்திருக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையில் வீட்டின் வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவில் கோலம் போட வேண்டும். அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நிற திரி போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு நீங்க வீட்டுக்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி வந்து வழிபட வேண்டும். அதே போல புத்தாண்டு அன்று இரவு ஒரு 9 மணிக்குள்ள சில முக்கியமான பொருள்களை வீட்டின் பூஜை அறையில வாங்கி வைத்து வழிபடுவதால் வீட்டின் பொருளாதாரத்தை வந்துட்டு அதிகரிக்க செய்யும்.
இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமையில் வந்துட்டு பிறக்குது. அன்று ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து புதிதாக ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி வீட்டின் பூஜை அறையில வைத்து வழிபட வேண்டும். அதன் பிறகு அதை வந்து எடுத்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மங்கள பொருள். இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அதோடு முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வந்து வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் வந்துட்டு பெருகும். அடுத்தது ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கைப்பிடி அளவாவது வந்து பச்சரிசியை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். முக்கியமாக லக்ஷ்மி குபேரர் சிலையை வந்துட்டு வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா லக்ஷ்மி குபேரர் படத்தையாவது வந்து வாங்கி வைத்து வழிபடுவது என்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுது. இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக்கொண்டே வந்துட்டு இருக்கும். இந்த பதிவானது பிடிச்சிருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.